ஓம் ஆஞ்சநேயரே சரணம். ஸ்ரீ ராமஜெயம். ஆயுள் வளரும் முன்னாலே, அழகும் வலிவும் முன்னாலே, பாயும் நோயும் பல்பகையும் பறந்து போகும் முன்னாலே, கோயில் எனது நெஞ்சகமாம், கூறும் கவிதை மந்திரமாம், தேயம் தழுவும் புகழோனே, சித்தம் இறங்காய் அனுமானே. அன்னை அருளால் இவ்வுலகில் அழியாதிருக்கும் பெரிய தபம், மன்னன் அருளால் அவ்வுலகில் மலரோன் நிகராய் பிரம்மபதம். தன்னை நம்பும் அடியார்க்கு தலைமை தருதல் உனது குணம், என்னை ஆளும் பகவானே, இன்றே அருள்வாய் அனுமானே. ஜென்மச் சனியால் அட்டமத்தில் சீரும் சனியால் கண்டகனாம், வன்மச் சனியால் நீச்சமுடன் வக்ரச் சனியால் உனையடைந்தோம். கன்மச் சனியின் பகை விலக்கு கலங்கும் குடியை நிலை நிறுத்து, பொன்னை பொழியும் கையோனே போற்றி போற்றி அனுமானே. இழந்த பொருளை மறுபடியும் எய்த வைப்பாய் பாவாலே, உலர்ந்த காதல் தம்பதிகள் ஒன்று சேர உதவிடுவாய். அழிந்த எதையும் புதிதாக ஆக்கித் தருவாய் நல்வாழ்க்கை, விளைந்து நாளும் பணிவேனே வெல்க வெல்க அனுமானே. இணையாதிருந்த இதயங்கள் இணையும் வண்ணம் அணை கட்டி, துணையாய் வந்து தோள் தொட்டு சுமையை வாங்க கை நீட்டு, மணிவாள் கொண்டு பகை கட்டு வருத்தம் போக்க நலமாக்கு, கணமும் பிரியாதெனது குடி காப்பாய் நீயே அனுமானே. காப்பாய் நீயே அனுமானே. காப்பாய் நீயே அனுமானே.